இன்னைக்கு நம்ம அதிக புரதம் நிறைந்த மல்டிகிரைன் தோசை மிக சுலபமான முறையில் மொறு மொறுன்னு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் இல்லைன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு கால் கப் உளுந்து எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு பாசி பயறு எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பு ஒரு கால் கப் எடுத்துக்கலாம். கேப்பை ஒரு கால் கப் எடுத்துக்கோங்க. அவல் ஒரு கால் கப் எடுத்துக்கோங்க. நான் சிவப்பு அவல் சேர்த்துருக்கேன், நீங்கள் வெள்ளை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு முறையாவது கழுவி எடுத்துக்கோங்க. இதில் இருக்க மண் தூசி எல்லாமே நம்ம நல்லா கழுவி எடுக்கணும். இப்போ தண்ணி ஊற்றி ஊற போட்டு வச்சுருங்க. ஒரு மூணு மணி நேரம் ஊறுனா போதும். நல்லா ஊறி வந்திருக்கு. மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக இருக்கிறனால மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கினேன். நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுக்கிறனால எடுத்துக்கலாம். இது ரொம்ப கரகரப்பாக அரைக்காமல் நம்ம இட்லி மாவு அரைக்கிற பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்குவோம். மாவு சீக்கிரம் உங்களுக்கு புளிக்கணும்னா இது கூட ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட உப்பு சேர்த்து நல்லா கலந்து மாவை புளிக்க வச்சிடலாம். மாவை புளிக்க வச்சு எடுத்தாச்சு. நான் தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ தோசை சுட்டுறலாம். எப்பயும் சுடுற மாதிரி தோசை இதில் தாராளமாக சுடலாம், பயப்பட தேவையில்லை. இது கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்படி பேப்பர் ரோஸ்ட் மாதிரி வந்திருக்கு பாருங்க. இது புரோட்டீன் தோசைன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. நீங்களும் கண்டிப்பாக இப்படி செஞ்சு அசத்துங்க. எப்பயும் செய்கிற தோசை மாவு பக்கம் போகவே மாட்டீங்க.